யாரோட நிழலிலும் வாழாதீர்கள். யார் எப்பொழுது வேண்டுமானாலும் விட்டு செல்வார்கள். சூரியனாய் நீ முளைத்திடு, ஒவ்வொரு நாளும் புதியதாய். நீ யாரையும் எதிர்பார்த்து உன் செயலை செய்யாதே, அது உன் திறமையையும் அழித்துவிடும். வெற்றிதான் உனது வாழ்க்கை என்றால் அதை நீ கடைசி வரை தேடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். உனது மனம் கிடைத்தவரை போதும் என்று ஆசைகளை நிறுத்தி கொள்வது கிடையாது. தனது ஆசைகளை அடுக்கிக் கொண்டேதான் போகும். உண்மையாய் இங்கு நீ நடைபோடு, உன் மனதினை யாரும் வெல்ல முடியாது. நீ தனிமையாய் இங்கு விதை போடு, உன் வாழ்க்கை தரம் உயரும் வரை. எதிர்பார்ப்பு நிறைந்த வாழ்க்கை இங்கே, அது ஏமாற்றத்தையே உனக்கு அளிக்கும். உனக்கான வழியினை நீயே தேடு, யாரோட நிழலிலும் வாழ பழகாதே. யார் எப்பொழுது நம்மை விட்டு விலகுவார்கள் என்று நமக்கு தெரியாது. பிறரை நம்பி நாம் இங்கே இருப்பது கயிற்றில் நடப்பதை போலத்தான். எப்பொழுது அறுந்து கொண்டு விழுவோம் என தெரியாது. உனக்கான பயணத்தை நீயே மேற்கொள், யாரையும் எதிர்பார்த்து கிடக்காதே. எத்தனை இன்பங்கள் கிடைத்தாலும் உன்னால் சேமித்து வைக்க முடியாது. எத்தனை துன்பங்கள் நீ அடைந்தாலும் காலம்தான் அதற்கு பதில் சொல்லும். உன் வாழ்க்கை உன் கையில், நீயே முடிவெடு உன் வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்று.